இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு வீட்டிலே எப்படி சோப்பு செய்யலாம்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி வீடியோவில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு கிருமி நாசினி சோப்பு வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சோப்பு செய்ய தேவையான பொருள், நான் வந்து ஒரு பியர்ஸ் சோப் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட சோப் பேஸ் இல்லை அப்படிங்கிறனால நான் பியர்ஸ் சோப் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட சோப் பேஸ் இருந்தால் நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப்பை நான் ஏன் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அதிகமாக கிளிசரின் இருக்கும். நீங்களே பாருங்கள், இதில் வந்து ஒரு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து கிளிசரின் இருக்குது. நான் அதனால தான் இந்த சோப்பு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சோப் பேஸ் இருந்தால் நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக துளசி, ஒரு லெமன், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கைப்பிடி அளவு வேப்ப இலை, ஒரு கத்தாழை. இதுதாங்க இதெல்லாம் செய்ய தேவையான பொருள். இப்போ இந்த சோப்பை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து இப்போ இந்த சோப்பை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வேப்பிலையை அரைச்சி சாறு எடுக்கணும். கத்தாழையும் உள்ள உள்ள ஜெல்லை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த வேப்பிலையை அரைச்சி சாறு எடுத்துட்டேன். கத்தாழை ஜெல்லையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க சோப்பை வந்து டபுள் பாய்லர் மெத்தடில் நம்ம இந்த சோப்பை வந்து பாயில் பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து கட் பண்ண சோப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு இது உள்ளே வச்சிடலாம். இது இப்படி நல்லா மெல்ட் ஆகி வர வரைக்கும் உள்ளவே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி வந்துகிட்டு இருக்கு. மெல்ட் ஆன இந்த சோப்பில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து கத்தாழை ஜெல்லு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து வேப்பிலை சாறு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்து கடைசியாக துளசியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மோல்டுக்கு மாற்றிக்கலாம். ஒன் யூஸ் கப்பும் ஒரு சில்வர் பாத்திரமும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த சோப்பு வந்து அதில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இது இப்படியே ஃப்ரீசரில் வந்து ஒரு நாலு மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். இப்போ நாலு மணி நேரம் ஆயிருச்சு. சோப்பை வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக செட்டாகி வந்திருக்கு. பாருங்கள், இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்மளாலையும் வீட்டில் வந்து சோப்பு ரெடி பண்ண முடியும். இந்த சோப்பை வந்து நீங்கள் உடனே யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு வாரம் வந்து இப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நீங்கள் உடனே யூஸ் பண்ணும்போது இது சீக்கிரமாக கரைஞ்சிரும். ஒரு வாரம் அப்படியே வச்சு யூஸ் பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரம் இந்த சோப்பு வந்து கரையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.